வியாழக்கிழமை காலையிலே வழக்கம் போல் 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து 4:30க்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டேன். ஃபஸ்ட்டு நான் துளசி மாடத்துக்கு விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சுவாமி ரூமில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றினேன். எப்பொழுதுமே விளக்கு ஏற்றும்போது பூஜா ரூமில் விளக்கு ஏற்றிட்டு வந்து வெளியிலே விளக்கு ஏற்றக்கூடாது. வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தான் நம்ம போய் பூஜா ரூமுக்குள்ளே விளக்கேற்றணும். பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணுறது, அதுக்கான டைம் என்ன, இது எத்தனை டேஸ் பண்ணணும், என்னென்ன செய்யணும்னு வீடியோ நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். டெய்லி நான் போடுற பிரம்ம முகூர்த்த பூஜையை ஷார்ட்ஸாக நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். லாங் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எந்த விளக்கு ஏற்றினாலுமே ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு திரி போடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் நான் விளக்கு போடும்போது எனக்கு அது தெரியல. நான் திரி போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரி போடணும்னு. அது மாதிரி ஒத்த திரி போடாதீங்க, எப்போதுமே ரெட்டை திரியாக போட்டுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது ரொம்ப கஷ்டம்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பூஜை தான் பிரம்ம முகூர்த்த பூஜை. காலையில் கொஞ்சம் வெள்ளனா எந்திரிக்கணும், அவ்வளோதான். 3:30 மணிக்கெல்லாம் நான் எந்திரிக்கிறத பார்த்தா நீங்களும் அந்த டைமில் எந்திரிக்கணுமான்னு யோசிக்காதீங்க. நான் வீடியோலாம் எடுக்கிறேன்னா எனக்கு ஷூட் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றுறது கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் நான் அந்த டைமுக்கு எந்திரிச்சாதான் கரெக்டாக இருக்கும். 3:30 to 5:30 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த டைம் இருக்குது. நீங்கள் 5:30க்குள்ளே ஏற்றினாலே போதும். நீங்கள் ஒரு 5 மணிக்கு கூட எந்திரிச்சிட்டேன்னா உங்களுக்கு 5:30க்குள்ளே விளக்கு ஏற்றிடலாம். அதனால் அந்த டைமுக்கு எந்திரிச்சு எல்லாருமே பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிடுங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிட்டு உடனே போய் தூங்கிடாதீங்க. அந்த மாதிரி இருந்தேன்னா நம்மளுக்கு ஏற்றுறதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காது. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம போய் தூங்கலாம். அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். இது நான் வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி சாய்பாபாவுக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி டீட்டெயில்ஸ் வீடியோ வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். பூஜா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணணும். இன்றைக்கி நான் காளான் பிரியாணி தான் பண்ண போகிறேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆயிலையும் கூட சேர்த்துக்கலாம்.
இதில் நான் இன்றைக்கி ஹோல் ஸ்பைசஸ் எதுவுமே போடலை. ஏன்னா சின்ன பையனுக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வாயில் கடிப்பட்டேன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அதை சாப்பிடாமல் கொண்டு வந்துடுறாங்க. அதனால் இன்றைக்கி கறி மசாலாவே போட்டுக்கலாம்னு ஸ்பைசஸ் எதுவுமே போடாமல் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினோடனே இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போ எந்த பிரியாணி செஞ்சாலுமே வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க, அப்போதும் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கி வந்தோடனேயும் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளியை ஒரு 3 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இதில் கட் பண்ண 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வதங்குறதுக்கு உப்பையும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குறதுக்குள்ளேயே முட்டையும் வேக போட்டுட்டேன். பாலும் அடுப்பில் வச்சுட்டேன். இன்றைக்கி காளான் பிரியாணி கூட நான் முட்டை கிரேவி பண்ண போகிறேன். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி 2 பேக்கெட் காளானை ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். பிரியாணியில் காளான் நிறைய இருந்தேன்னா பிள்ளைகளுக்கு அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கிறனால 2 பேக்கெட்டே நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. காளானிலிருந்து நம்மளுக்கு தண்ணி நல்லா விட்டு வந்துடும். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1 ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கலாம், 3/4 ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் போதும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாயோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேறிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதனால் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இனி இது நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது. இப்போ நம்ம ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற அரிசி இதோட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு 3 விசில் விட்டு எடுத்தேன்னா நம்மளுக்கு காளான் பிரியாணி இங்கே சூப்பராக ரெடி ஆயிரும்.
ரேஷன் அரிசி, இட்லி அரிசி ரெண்டும் சேர்ந்து நான் இட்லிக்கு மாவாட்டி வச்சேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முட்டை கிரேவிக்காக ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுவுமே நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இட்லி வந்துருச்சு. இட்லியை எடுத்துடலாம். இட்லி எடுத்துட்டு ஆறிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறத நான் காட்டுறேன். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மசாலா போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த வீட்டில் அரைச்ச மசாலா இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிட்டு நல்லா கொதித்து வற்றி வரணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் முட்டையை ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் ட்ரை பண்ணலாம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சோண்டு புதினா இலை மட்டும் தூவிக்கலாம். இட்லி நல்லா ஆறிடுச்சு. இட்லி எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி. ஒரு சில பேருக்கு இட்லி எப்படி தான் செஞ்சாலும் கல் மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இட்லி ரொம்ப சூப்பராக வரும். பிரியாணி விசிலெல்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழஞ்சி போகாமல் சூப்பராக பிரியாணி இங்கே ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நெய்யெல்லாம் நல்லா நிறையா சேர்த்தெல்லாம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு எப்போதுமே செஞ்சு கொடுக்கும்போது நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்னது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.